நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது லேட்டஸ்ட் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் ஜீரோ ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாள் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி இருபத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒலியியல் குறி அங்கீகாரம், அதாவது ஓஎம்ஆர் மூலம் தேர்வுகள் நடத்தப்பட்டது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கு எண் டபிள்யூஎம்எம்பி நம்பர் பதினாறு முப்பத்தி ஐந்து மூன்று of two thousand twenty four and bench case தீர்ப்பாணை நாள் பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு இணங்க மேற்காணும் போட்டித் தேர்வில் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாத்தாளுக்குரிய கேள்விக்கான தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான T R B dot T N dot G O V dot I N என்ற என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள தற்காலிக உத்தேச விடை குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் இருபத்தி எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஐந்து மணி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்திடல் வேண்டும். தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாகவே கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள், அதாவது ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸ் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கையேடுகள் ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தேர்வர்கள் டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ள பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாத்தாளுக்குரிய, அதாவது A series question paper with Tamil language in part B தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இணையவழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அரசாணை நிலை எண் நாற்பத்தி ஒன்பது மனிதவளத்துறையின் இருபத்தி மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட அரசாணையில் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளின்படி மாற்றுத்திறன் படைத்த தேர்வர்கள் பகுதி ஏயில் உள்ள ஜீரோ ஒன்று முதல் முப்பது வரையிலான கட்டாய தமிழ் பகுதியின் வினாக்கள் எழுதுவதற்கு விலக்களிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் பகுதி பியில் வினா எண் முப்பத்தி ஒன்று முதல் நூற்றி ஐம்பது வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவை இறுதியானதென்று அறிவிக்கப்படுகின்றது. இந்த பத்திரிகை செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி முடித்த இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கு இருந்த காரணத்தினால் தற்பொழுது அதற்கான விடைக்குறிப்பில் மாற்றங்கள் செய்யப்பட்டு, அதாவது பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாக்களுக்குரிய கேள்விகளுக்கு மட்டும் தற்பொழுது உத்தேச விடை குறிப்புகள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதில் ஏதேனும் ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் அந்த ஆட்சேபனை தனது இணையதளத்தில் தெரிவிக்கலாம் என்றும், அந்த ஆட்சேபனை தெரிவிக்கும் போது அதற்குரிய சான்றிதழ்களை ஸ்டாண்டர்ட் புக்கிலிருந்து மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்றும் கைடிலிருந்து கொடுக்கக்கூடாது என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அதே போன்று தமிழ் வழி தேர்வுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து நூற்றி ஐம்பது வரையிலான வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. இந்த பதிவை ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.